நமஸ்தே. ஸ்ரீ பரம்ஜோதி கல்கி சரணம். ஸ்ரீ பரம்ஜோதி கல்கியின் அற்புதத்தை கேட்போம். நான் ராமகூபம் வீரநாகபுரத்தைச் சேர்ந்த மாதவன். பனிரெண்டு ஆண்டுகளாக குழந்தை இல்லாததால் நாங்கள் சொல்ல முடியாத மனவேதனையில் இருந்தோம். தீர்வை தேடி அனைத்து வழிகளையும் நாடி ஓடினோம். ஆனால் பதில் கிடைக்கவில்லை. ஒரு பக்தர் எங்களை சத்தியலோகத்திற்கு அழைத்துச் சென்றார். கல்கி ஆக்ஞாவின் போது நாங்கள் எங்கள் இதயங்களை திறந்து ஸ்ரீ பரஞ்சோதியிடம் பேசினோம். Sri Paramjyothi Bhagavathi பகவான் எங்களை ஆசீர்வதித்தார். என் மனைவி ஒவ்வொரு நாளும் ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானிடம் தவறாமல் பிரார்த்தனை செய்ய தொடங்கினார்கள். ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவான் எங்கள் மீது தங்கள் அருளை பொழிந்தார்கள். எங்களுக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. இந்த நம்ப முடியாத அதிசயத்தின் மூலம் எங்கள் ஏக்கத்தை நிறைவேற்றிய எங்கள் சந்தான பிரதாதாவுக்கு நாங்கள் என்றென்றும் நன்றியுள்ளவர்களாக இருப்போம்.